பஹல்காம் தீவிரவாத தாக்குதலுக்கு தக்க பதிலடி கொடுக்கும் விதமாக இன்று அதிகாலை இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள தீவிரவாத முகாம்கள் மீது ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதற்கு ஆபரேஷன் சிந்தூர் என்றும் பெயரிடப்பட்டுள்ளது. ஒன்பது இடங்களில் நடத்தப்பட்ட ஏவுகணை தாக்குதலின் புகைப்படங்கள் வெளியாகியுள்ளன. கடந்த ஏப்ரல் இருபத்தி இரண்டாம் தேதி பஹல்காம் சுற்றுலா தலத்தில் நடந்த பயங்கர தீவிரவாத தாக்குதலில் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். நாட்டையே உலகிய இச்சம்பவத்தை கண்டித்து பாகிஸ்தானுக்கு எதிராக நாடு முழுவதும் பல போராட்டங்கள் நடத்தப்பட்டன. இந்திய ராணுவமும் பிரதமர் மோடியும் தீவிரவாத தாக்குதலுக்கு இந்தியா கண்டிப்பாக தக்க பதிலடி கொடுக்கும் என உறுதியளித்தனர். இந்திய பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் அதிகரித்த நிலையில் இன்று ஏழாம் தேதி அதிகாலை ஒன்று நாற்பத்து நான்கு மணியளவில் இந்திய ராணுவம் பாகிஸ்தானில் உள்ள ஒன்பது தீவிரவாத முகாம்களில் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. தொடர்ந்து வீசப்பட்ட ஏவுகணை தகுதிகளில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாத அமைப்புகளின் முகாம்கள் அழிக்கப்பட்டது. இந்த தாக்குதலுக்கு இந்திய ராணுவம் ஆபரேஷன் சிந்தூர் என்று பெயர் சூட்டியுள்ளது. இந்திய ராணுவத்தின் தாக்குதலில் எத்தனை தீவிரவாதிகள் கொல்லப்பட்டனர் என்ற தகவல் வெளியாகவில்லை. இருப்பினும் எண்பதுக்கும் அதிகமான தீவிரவாதிகள் கொல்லப்பட்டிருக்கலாம் எனவும் கூறுகின்றனர். இந்தியா பாகிஸ்தான் எல்லைப் பகுதியில் பாகிஸ்தான் ராணுவம் நடத்திய பதில் தாக்குதலில் அப்பாவி இந்திய மக்கள் காயமடைந்து மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்திய ராணுவத்தின் ஏவுகணை தாக்குதலில் உருக்குலைந்து போன தீவிரவாதிகளின் முகாம்.
இந்தியாவில் இருந்து கொண்டே பாகிஸ்தான் உள்ளே இருக்கும் தளவாடங்களை குறிவைத்து ஏவுகணை மூலம் தாக்குவது. அந்த வகையில்தான் தீவிரவாத முகாம்கள் மற்றும் தளவாடங்கள் மட்டும் குறிவைக்கப்பட்டு கச்சிதமாக அழிக்கப்பட்டுள்ளன. பாதுகாப்புத்துறையின் இந்த வீடியோ காட்சிகளை ஏஎன்ஐ ஊடகம் வெளியிட்டுள்ளது. இந்தியா, பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள தளங்களில் இந்த தாக்குதலை நடத்தியிருக்கிறது. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகளை கொண்டு தாக்குதல் நடத்தியுள்ளது இந்திய ராணுவம். அங்கு தீவிரவாத முகாம்கள் மட்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. ஆபரேஷன் சிந்தூர் என்ற குறியீட்டு பெயரில் இரவு நேர துல்லிய தாக்குதல்களில் மொத்தம் ஒன்பது தளங்கள் ரேடாரில் துல்லியமாக குறிவைக்கப்பட்டு தாக்கப்பட்டிருக்கிறது. பிரிசிஷன் ஸ்ட்ரைக் என்று இதை அழைப்பார்கள். அதாவது தீவிரவாத கேம்ப் மட்டும் குறிவைக்கப்படும். இப்படி குறிவைக்கப்பட்ட மையங்கள் அதன் பின்பு ட்ரோன் மூலம் கண்காணிக்கப்பட்டது. அவை சரியான இடங்களா என்று உறுதி செய்யப்பட்டு தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. இதில் பாகிஸ்தான் ராணுவ பகுதிகள் எதுவும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்படவில்லை. இதற்கிடையே பாகிஸ்தானுடனான சர்வதேச எல்லையில் இந்திய விமானப்படை பெரிய அளவிலான ராணுவ பயிற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்த தாக்குதல் நடைபெற்றுள்ளது. இந்த தாக்குதலில் பாகிஸ்தான் ராணுவத்தினர் யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. தீவிரவாத முகாம்கள் மட்டுமே குறிவைக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக லஷ்கர் இ தொய்பா அமைப்பின் தலைமையிடம் குறிவைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த முறை இந்தியாவில் இருந்தே தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. அதாவது இந்தியாவிற்கு உள்ளே இருந்தே தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கிறது. இந்தியாவிலிருந்தே ஏவுகணைகள் மூலம் ஒன்பது இடங்கள் தாக்கப்பட்டுள்ளன. நீண்ட தூரம் பயணிக்கும் ஏவுகணைகள் கொண்டு தாக்குதல் நடத்தியிருக்கிறது இந்திய ராணுவம்.